Hello குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாட்டி உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதனால கதை சொல்ல முடியாமல் போச்சு. இந்த வாரம் உங்களுக்கு நான் கதை சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் எல்லாரும் லீவில் இருக்கிற நேரம் நீங்களும் உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க, சரியா? கதையோட தலைப்பு ஒரே எண்ணம் வேறு செயல். ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரனும் ஒரு மந்திரிகுமாரனும் இருந்தாங்களாம். ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் நல்லா கெட்டிக்காரங்க, அறிவாளி, திறமசாலி, நல்ல புத்திசாலியானவங்க ரெண்டு பேரும். இப்போ இந்த ரெண்டு பேரும் நல்லா நல்ல ஒற்றுமையாக இருந்தாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்களுக்குள்ளது, ராஜகுமாரன் தனக்கு தேவையானதையும் மந்திரிகுமாரன் தனக்கு தேவையானதையும் படிக்கிறதுக்கு போனாங்களாம். படிக்க போன இடத்துல ஒரு எதிரி நாட்டுக்காரன் சண்டைக்கு வந்துட்டானாம். இவங்க ரெண்டு பேரும் படிப்பை விட்டுட்டு அந்த சண்டைக்கு போருக்கு போனாங்களாம். போருக்கு போய் அவனை எதிர்க்க போகிற நேரம் வாள் இவங்க வீசுனதில் ரெண்டு பேரோட வாளும் ரெண்டு பேரோட தலையும் அறந்து இறந்துட்டாங்களாம். ராஜகுமாரனும் இறந்துட்டான், மந்திரிகுமாரனும் இறந்துட்டான். அப்போ ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரே வருத்தம், ஐயையோ இப்படி இறந்துட்டாங்களேன்னு. ரெண்டு குடும்பமும் ராஜகுமாரன் வீடும் மந்திரிகுமாரன் வீட்டுக்காரங்களும் ரொம்ப கவலைப்படுறாங்க. ஐயோ நம்ம பிள்ளைங்க கெட்டிக்கார பிள்ளைங்களே இப்படி அநியாயமாக இறந்துட்டாங்களேன்ட்டு கடவுள்கிட்ட போய் வேண்டி ஒரே வருத்தப்பட்டாங்களாம். அப்போ கடவுள் வந்து இவங்க சொன்னாங்கன்னா, இங்கெல்லாம் வருத்தப்பட வேண்டாம், அவங்களுக்கு இன்னொரு பிறவி இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிட்டாராம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ராஜகுமாரன் வந்து ஒரு யானையாகவும் மந்திரிகுமாரன் ஒரு சிலந்தியாகவும் ஒரு காட்டில் இருந்தாங்களாம். அந்த காட்டில் ஒரு அரச மரத்தடியில் ஒரு பிள்ளையார் இருந்தாராம். இவங்கெல்லாம் போன ஜென்மத்தை மனுஷ பறவையாக இருந்தவங்க இல்லையா, கடவுள் பக்தி அதிகம். இந்த யானை என்ன செய்யுமா, பக்கத்தில் அந்த குளத்துல போய் தண்ணியை கொண்டு வந்து பிள்ளையாருக்கு ஊற்றி அதை பிள்ளையாரை குளிப்பாட்டிட்டு பூ அது இதெல்லாம் கொண்டு வந்து வச்சு பிள்ளையாருக்கு பூசை பண்ணிட்டு அது இற தேட போயிருமா. அப்போ சிலந்தி என்ன செஞ்சிருக்கு, அது வந்து பார்த்துருக்கு. அடே பிள்ளையாருக்கு மேலே எல்லாம் பூ கலப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்குது, யார் செய்கிற வேலை, அதெல்லாம் போடக்கூடாதுன்ட்டு சிலந்தி என்ன செஞ்சான், அதுக்கு மேலே வலை பின்னிட்டு போயிடுச்சான். மறுநாள் காலையில் யானை வந்து பார்த்துருக்கு, என்னடா பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு போனோம், இது என்னம்மா கூடை கட்டி வச்சிருக்குது அப்படின்ட்டு அதெல்லாம் பிச்சு தூர வீசிட்டு திரும்ப போய் யானை தண்ணி கொண்டு வந்து தும்பிக்கையால் தண்ணி கொண்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணி அங்கே ஏதோ ரெண்டு பூவை பறித்து வச்சுட்டு கடவுளை கும்பிட்டு யானை மேய போயிருமா. அதுக்கு பிறகு சிலந்தி வந்து பார்த்துருக்கு, நேத்தனை கூடு கட்டிட்டு போனோம் இப்படி பண்ணி வச்சிருக்கு அப்படின்ட்டு சிலந்தி என்ன செஞ்சான், அந்த பூவெல்லாம் தள்ளி விட்டுட்டு அது கூடை கட்டிட்டு போயிருச்சு.
திரும்ப அடுத்த நாள் வந்து பார்த்தோன்னா யானைக்கு செம கோவம். நம்ம சாமியை குளிப்பாட்டிகள் படி பூவெல்லாம் வச்சுட்டு போகிறோம், இது யார் இந்த மாதிரி கூடு கட்டுறது, இந்த வேலையை பார்ப்போம், யாருன்னு நின்று பார்க்கணும் அப்படின்ட்டு யானை பார்த்துருக்கல சிலந்தி வந்து தான் வந்து அது பாட்டுக்கு நிச்சயம் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அது கூடு கட்ட ஆரம்பிச்சான். யானைக்கு செம கோவம் வந்துருச்சு. என்னடா இந்த சிலந்தி இந்த மாதிரி பண்ணுதுன்னு அந்த கூடு கட்டுன இதை போய் யானை பிக்க போயிருக்கு, அதை பிச்சு போடுறது. இந்த சிலந்தி நீ தானா இதெல்லாம் பிச்சு போடுறது அப்படின்ட்டு யானையோட தும்பிக்கைக்குள்ளே போய் நுழைஞ்சிருச்சு. தும்பிக்கை ஓட்ட மூக்கு பெருசாக இருக்கும்ல, சிலந்தி உள்ளே போய் நுழைஞ்சிரு. உள்ளே போயிட்டு யானையை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடிக்க ஆரம்பிச்சோன்னா யானை வலி தாங்காமல் தும்பிக்கையை அங்கேயும் இங்கேயும் மரத்துலையும் அதுலையும் அடித்து தும்பிக்கைக்குள்ளே போன சிலந்தியும் செத்து போச்சு. தும்பிக்கை ரொம்ப அடிபட்டதுனால யானையும் செத்து போச்சு. அப்போதான் பிள்ளையார் வந்து இவங்க ரெண்டு பேரையும் உயிரெழுப்பி விட்டாராம். உயிரெழுப்பி விட்டுட்டு சொன்னாராம், வாங்க நீங்கள் ரெண்டு பேரும் என் மேலே இருக்க பிரியத்தினால தான், என் மேலே உள்ள பக்தினால தான் சிலந்தி வந்து கூடு கட்டுச்சு. நீ வந்து எனக்கு அபிஷேகம் பண்ணி பூவெல்லாம் கொண்டு வந்து வச்ச. நீங்கள் ரெண்டு பேரும் போன ஜென்மத்தில் இப்படி ராஜகுமாரனாகவும் மந்திரிகுமாரனாகவும் இருந்தவங்க, ஏதோ உங்களோட நேரம் சரியில்லாதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் இதாகி இறந்து போனீங்க. இனியும் நீங்கள் உங்களுக்கு வேறொரு ஜென்மம் வேண்டாம், நீங்கள் இனிமேல் இந்த ஜென்மத்தோட போதும், நீங்கள் வந்து மேலே நீங்கள் நல்லவங்க தான், இனிமேல் உங்களுக்கு ஒரு எதுவும் பதவி வேண்டாம், நீங்கள் மேலோகமே வந்து சேருங்க அப்படின்ட்டு கடவுள் போயிட்டான். கடவுள் மறைஞ்சிட்டான். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்களாம், ஆஹா நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தவங்க இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் அப்படி போயிட்டோமே, நம்ம நேரம் அப்படி ஆயிடுச்சேன்னு இவங்க மேலோகம் போயிட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளுக்கு வேண்டியவங்களாக இருந்தாலும் அவங்க செய்கிறது அவர் செய்கிறது நமக்கு பிடிக்காம இருக்கலாம், நம்ம செய்கிறது அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன செய்யணும், அவங்கக்கிட்ட போய் பேசி ஏன் இது இப்படி செய்கிறீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சாதா அவங்களுக்கு செய்கிறது அவங்க சரியாக செய்கிறது சரியாக இருக்கும், நம்மளுக்கு நம்ம செய்கிறது சரியாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டு நடந்தோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. ஓகே குட்டீஸ், அடுத்த வாரம் பாட்டி உங்களுக்கு இன்னொரு கதையோட வாரேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் பாய்.